சடன் பிளானுங்க. தீபாவளிக்கு கூட ஊருக்கு போக முடியல. ஸோ இந்த வாரமாவது போயிடலாம்னு சொல்லிட்டு போன வீக்கெண்ட் நாங்கள் ஊருக்கு கிளம்பி போயிருந்தோம். Friday early morning as usual அஞ்சரை மணிக்கு கிளம்பியிருந்தோம். பத்தரை மணிக்கெல்லாம் அங்கே போய் சேர்ந்தாச்சு. ஸ்ட்ரைட்டா ஃபர்ஸ்ட் நாங்கள் அம்மா வீட்டுக்கு தான் போயிருந்தோம். நான் தாங்க எங்க அம்மா வீட்டுக்கு போறேன். ஆனா பாருங்க, என்னை விட அவ ரொம்ப ஹாப்பியா இருக்கா. இங்க சென்னையில அதை பண்ணாத இதை பண்ணாதன்னு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். பட் அங்க போயிட்டாங்கன்னா தாத்தா பாட்டி இருக்கிறதுனால என்ன தோணுதோ அதெல்லாம் பண்ணுவாங்க. ஒன் டே அங்க அம்மா வீட்டுல ஸ்டே பண்ணிட்டு அடுத்த நாள் சாட்டர்டே காலையில பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு ஸ்ட்ரைட்டா அத்தை வீட்டுக்கு கிளம்பி போயிட்டோம். என்கிட்ட கொஞ்சம் ஆல்டர் பண்றதுக்கு ட்ரெஸ் எல்லாம் இருந்தது. அம்மா வீட்டுல அத்தை வீட்டுலன்னு ரெண்டு பேர் வீட்லயும் மிஷின் இருக்கு. ஸோ ஃப்ரீ டைம்ல ஆல்டர் பண்ணிடலாம்னு கொண்டு போயிருந்தேன். ஃப்ரீ டைம்ல அதெல்லாம் முடிச்சுட்டேன். இந்த ஊர்ல இருக்க கடையெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு, ஷாப்பிங் போலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். சென்னையில சில பல கடைக்கெல்லாம் போயிருக்கோம். அப்புறம் ஆன்லைன்ல இருக்க பிரைஸ் எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தப்போ எது கம்மியா இருந்ததோ அதை மட்டும் வாங்கிட்டு வந்தேன். போனது என்னமோ மூணு நாளைக்கு தான். அந்த மூணு நாள் வீட்டுல தங்கல, ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு இடம்னு சுத்திக்கிட்டே இருந்தோம். அந்த த்ரீ டேஸ் டக்குன்னு போன மாதிரி இருந்தது. சண்டே மதியம் லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு நாலு மணி போல நாங்க ரிட்டர்ன் சென்னைக்கு கிளம்பியாச்சு.
வரப்போ.
அப்படியே டின்னரையும் வெளியில சாப்பிட்டு வந்துட்டோம்.